ம்.
எலெக்ஷன் வருது, அண்ணா அமோகமாக வெற்றி பெற்றார், முதலமைச்சர் ஆனார்.
ம். ம்.
அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு வரைக்கும் அருமையான ஆட்சி கொடுத்தார்.
ம். ம்.
அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
எல்லா மக்களும் விரும்பினாங்க.
ம்.
அவருடைய பேச்சு, செயல், எண்ணம், அவருடைய செயல்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாமே எல்லா இதுவும் செஞ்சார். மக்களுக்கு நல்ல இதாக செஞ்சார், நல்ல உதவிகள் செஞ்சார், நல்ல திட்டங்கள் கொண்டாந்தார், எல்லாமே கொண்டாந்து. அண்ணா வந்து நோய்வாய்ப்பட்டு அமெரிக்கா போகும்போது, புற்றுநோய் போகும்போது அவர் நினைவு இல்லை, அப்போ தெரியாது.
ம்.
அப்போ இருந்த தலைவர்கள்ல யார் அப்படின்னா மதியழகன், நெடுஞ்செழியன், அன்பழகன், இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் கூட இருந்தாங்க. அப்போ வந்து கலைஞர் என்ன பண்ணார்னா, இவர் ஒரு பெரிய சந்தர்ப்பவாதி, காரியவாதி.
ம்.
இவர் அதை பயன்படுத்திட்டார். இவர் வந்து ஆள் சேர்த்த சேர்த்த ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அப்போ அது எங்கள் பெரியப்பா அம்மா இருக்கிறவங்க எல்லாம் இவருக்கு சப்போர்ட், நிறைய சப்போர்ட், கலைஞருக்கு சப்போர்ட்.
யாருக்கு கலைஞருக்கு சப்போர்ட், உங்கள் பெரிய பெரியப்பாலாம். ஆ, ராமன்.
ஆமாம் ஆமாம், நிறைய ராமன், ஏசி ராமன்லாம் ரொம்ப சப்போர்ட் கலைஞர்.
ம். ம்.
அது மாதிரி பெரிய பெரிய ஆளுகள்லாம்.
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு வேறு வழியே இல்லைங்க. அண்ணா வந்து நினைவோடு இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக ஜெ நெடுஞ்செழியன் தான் கை கை காத்திருப்பார்.
ம். ம். எப்படி சொல்கிறீங்க இதை?
நெடுஞ்செழியனுக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணாவை. இது எங்கள் சித்தப்பாவே சொன்னது.
ம். ம்.
ஏன்னா நெடுஞ்செழியன் நேர்மையானவருங்க, பண்பாளர், படித்தவர், நாகரிகம் தெரிஞ்சவர், எல்லாமே அவர் வந்து அவ்வளோ அருமையான நபர்.
ம். ம்.
அவரை ரொம்ப அண்ணாக்கே பிடிக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து இவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கும்போது ஒன்றும் சொல்கிறதுக்கு வழி இல்லை.
ம்.
அப்போ இவர் முன்னிலை
தம்பி வா தலைமை ஏற்க வான்றது வந்து நெடுஞ்செழியனுக்கு தான் சொல்கிறாராங்க.
நெடுஞ்செழியனுக்கு தான் சொன்னது.
ம்.
அது உண்மையான, அது யார் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேங்க.
ம்.
நெடுஞ்செழியனுக்கு தான் அந்த தகுதியே இருக்குது. எங்கள் பெரியப்பாவே சொல்லியிருக்காரு, சித்தப்பா சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனால் கலைஞர் வந்து எல்லாம் ஓவர்லுக் பண்ணிட்டு எல்லாத்தையும் சேர்த்திட்டு வந்துட்டார்.
ம். அண்ணா வந்திருக்கிறாரு, கலைஞர் அவர்கள் நூறு முறை வந்திருப்பாருன்னு சொல்றீங்க. பெரியார் வந்து என்னுடைய தொடர்பு எப்படி உங்களுக்கு?
பெரியார் வந்துங்க திராவிடத்தை திராவிட க கட்சியில் இருக்கும்போது இவங்க எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம்னா திராவிட கட்சி தானே, எல்லாம் அங்கிருந்து பிரிகிறாங்க.
ம். ம். அதான் எல்லாம் ஒன்றா. அதுக்கு முன்னாடி திராவிட கழகம் அங்கே தானே பிரியிறாங்க நாற்பத்தி ஒம்போதில். ஆமாம்.
அப்போ வந்து எங்கே போய் எங்கள் பெரியப்பா சித்தப்பாலாம் சாமி கும்பிட மாட்டாங்க.
ம்.
அதனால் அண்ணாவை பெரியார் கொள்கையை ஏற்றுட்டாங்க.
ம்.
அப்போ பெரியாரும் வந்தார்.
ம். உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்போ.
பெரியார் ஒரு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, ஒரு நாலஞ்சு முறை வந்திருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து எப்படின்னா பெரியார் வந்து எப்படிங்க எல்லாம் வர்றதுலேருந்து போகிற வரைக்கும் செலவு.
செலவு எல்லாமே நீங்கள் தான். செலவு எல்லாமே உங்கள் இதுதான், தாத்தாவும் உங்கள் பெரியப்பாவும் அப்பா எல்லாம். ம்.
ஆமாம், அது போக பணம் கொடுத்துடுவார்.
ம்.
அதில் என்னென்னா இப்போ பெரியார் எப்படின்னா எங்களுக்கு நாலஞ்சு வீடு இருக்குது.
ம்.
ஒரு வீட்டில் ஒரு கைத்து கட்டல் போட்டு அவரை அங்கே ஸ்டே பண்ண வைப்போம்.
ம்.
அப்போ பண்ணும்போது என்னென்னா இந்த கட்சிக்காரெல்லாம் வருவாங்க.
ம்.
வந்துட்டு குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும், பையனுக்கு பேர் அப்படின்னா நாலனா கொடு எட்டனா கொடுன்னு வாங்கிக்குவார்.
ம். ம்.
இந்த காசை வாங்கிட்டு தான் பேர் வைப்பார்.
ம்.
அதுக்குன்னு தனியாக ஒரு பை வச்சுருப்பார்.
ம்.
அதில் போட்டுட்டு காசை வாங்கிட்டு பேரை வைப்பாருங்க.
ம்.
இது வந்து ஒரு ஆறு ஏழு தடவை வந்திருப்பார் பெரியார் வந்திருப்பார், நம்ம வீட்டுக்கு வந்திருப்பார்.
ம். உங்கள் அந்த வீட்டுக்கு. ம். ம். ம்.